இன்னும் மூன்று அமைச்சர்கள் வரிசையில் இருக்கிறார்கள், கூவில் கியூவில் இருக்கிறார்கள். அவர்கள் ஜனவரி பத்து பதினைந்து தேதி பொங்கல் பரிசு கிடைத்துவிடும் அவருக்கு என்று தான் வட இந்தியாவில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகத்தில் பேசிக் கொள்ளுகிறார்கள். எங்க போற? எல்லாருமே போயிடுவாங்க. திமுகவே போக போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு. காரணம் என்ன என்று கேட்டால், பொதுமக்களிடையே இந்த இயற்கை சீற்றம் வந்த பிறகும் ஊழலில் வந்த பிறகும் நகர்ந்துட்டே போற. துரைமுருகன் அந்த அந்த அம்பேல் ஆயிடுச்சுன்னா அவரும் ஒரு அமைச்சர், பதவி இல்லாத அமைச்சரா உட்கார்ந்துருப்பார், இலாக்கா இல்லாத அமைச்சரா. அப்புறமா வந்து தமிழ் புத்தாண்டு போது ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு திமுகவுக்கு மோட வாசிடுவாங்க, நாதஸ்வரம் பீம் பீன்னு. சிவன் கழுத்தில் எப்படி பாம்பு சுற்றி இருக்கிறதோ அதே மாதிரி மு க ஸ்டாலின் கழுத்திலும் பாம்பு சுற்றி இருக்கிறது. ஒரு செங்கலை கொண்டு காமிக்கிறாரு, முட்டையை காமிக்கிறாரு, முட்டை. இதெல்லாம் என்னங்க கேலி பொருளா இல்லைங்க. ஜனங்க நீ சினிமாவில் நடிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. அந்த செங்கோலினுடைய சிறு வடிவம் நான் வைத்திருக்கிறேன், தாங்களிடம் காண்பிக்கிறேன் பாருங்கள்.
இதற்கும் udhayanidhi பேசுனதுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
இதை நான் பரிசு பொருளாக தர இருக்கிறேன் அவருக்கு. udhayanidhiக்கு இன்று நான் பார்சல் செய்ய இருக்கிறேன். ஐயா, இந்த செங்கோலை வச்சுங்க கையில, தயவுசெய்து வாயை மூடி நிறுங்க, என்னுடைய பரிசு பொருளாக தர இருக்கிறேன். அவர் அதை எடுத்துக்கொண்டாலும் சரி, திருப்பி அனுப்பினாலும் சரி.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
ராமர் கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்க போது அது எதிர்கட்சிகள்லாம் வந்துட்டு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே சார், என்ன காரணம் சார்?
ராமன் என்று சொன்ன உடனேமே நான் சிறு வயதில் என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனாரின் தகப்பனார் தூக்கா ஜெகநாதாச்சாரியார் என்பவர் சமஸ்கிருத பேராசிரியராக இருந்தார். தமிழில் நல்ல பாண்டித்யம் உண்டு. அவர் சம் கம்பராமாயணத்திற்கும் வால்மீகி ராமாயணத்திற்கும் உரை எழுதியிருக்கிறார். முதல் பாட்டு சரத்குமார் கம்பன் எழுதியது. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைவருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர்க்காக அஞ்சிலே ஒன்று வைத்து அவன் நம்மை அழித்து காப்பான். வாயு புத்திரன்னு பேரு. ஆக மொத்தம் எப்பொழுதுமே ராமரையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஹனுமான் அயோத்தியில் வீற்றிருக்கிறார். அந்த கோவில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பற்பல சட்ட போராட்டங்களுக்கிடையே சுப்ரீம் கோர்ட், லோக்சபா, அத்வானி அவர்களுடைய ரத யாத்திரை, நரேந்திர மோடியினுடைய ஆதிக்கம், காங்கிரசுடைய எதிர்ப்பு, முஸ்லீம் லீக் எதிர்ப்பு என்றெல்லாம் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு, மம்தா பானர்ஜி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா நம்மிடம் இருந்த பொழுது அதிமுகவுடைய கொள்கை பரப்பு அறிக்கையில் இரண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில் கூட ராமர் மந்திர் அங்கே கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ராமர் கோவில் நரேந்திர மோடி கையால் திறக்கப்பட இருக்கிறது. அதற்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செல்வாரா? அழைப்பு வந்தால் என்ன ஆகும்? ஒருவேளை அவர் சிறுபான்மையர் ஓட்டுக்காக செல்லாமல் இருந்தால் இந்து ஓட்டு வாக்குகள் அகன்றுவிடும். ஆக மொத்தம் இந்த பிரச்சனை தமிழகத்திலும் தலை தூக்கி ஆட இருக்கிறது. திமுக தான் தீபாவளிக்கோ கார்த்திகை தீபத்திற்கோ சூரசம்ஹாரத்திற்கோ அல்லது எந்த பண்டிகைக்கும் வாழ்த்து தெரிவிக்காத திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர், எட்டு கோடி தமிழர்களின் முதலமைச்சர் கிறிஸ்துவர் பண்டிகைக்கு சென்றார், இஸ்லாமியர் பண்டிகைக்கு செல்கிறார், ஆனால் இந்து பண்டிகைக்கு செல்லுவதில்லை. இதையெல்லாம் கருத்தில் வைத்துக் கொண்டு தான் அகில இந்திய அரசியல் கண்டிப்பாக இந்தி கூட்டணி, I dot N dot D புள்ளி கூட்டணி இருக்கிறதே, அந்த புள்ளி கூட்டணி கண்டிப்பாக ராமர் கோவிலை எதிர்க்கிறது. காரணம் சிறுபான்மையுடைய வாக்கு வங்கி காரணத்தினால் தான் சரத்குமார். இதுதான் வர்ணனை. ஆனால் நரேந்திர மோடி ஒருவர் தான், பிரதமர் நரேந்திர மோடி முன்னூத்தி முப்பது சீட் வாங்கினத்தினால்தான் பொதுமக்களிடையே ஒரு ஆரவாரம்.
ம்.
வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற உத்தராகண்ட் போன்ற இடங்களில் எல்லாம் ஹிந்தி ஆதிக்கம். அதைத்தானே கேலி செய்தார் திராவிட முன்னேற்ற கழக எம்பி செந்தில்குமார், பசு மூத்திரம் என்று. ஆக பசு மூத்திரம் குடிப்பவர்கள் திமுகவை காரி உமிகிறார்கள் என்று.
அவரும் இப்ப கட்சியில இருந்து வெளியில போறதா ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்கு சார். ஆனா அதிகாரப்பூர்வமா இல்ல, ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. செந்தில்குமார் வந்து கட்சியில இருந்து போக போறார் அப்படின்றது.
எங்க போவார்? எங்க போவார்? போனா புகை புகலிடம் எங்க இருக்கிறது?
ம்.
போ எங்க போற? எல்லாருமே போயிடுவாங்க. திமுகவே போக போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு. காரணம் என்ன என்று கேட்டால், பொதுமக்களிடையே இந்த இயற்கை சீற்றம் வந்த பிறகும், ஊழலில் வந்த பிறகும் நகர்ந்துட்டே போற. தமிழக அரசியலில் தமிழக அரசின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அரசில் மந்திரிகள், இலாக்கா இல்லாத மந்திரிகள் அதிகமாக கொண்டே போய்விடுகிறார்கள். செந்தில் பாலாஜி, பொன்முடி போன்றவர்கள். அவர் எங்க அவர் எடுக்கவே இல்லை.
அதுதான் சார்.
இந்து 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 கோவில்கள், ராமர் கோவிலை தாண்டி நம்ம போனோமான அவர் ஏன் பதவியிலிருந்து நீக்காத இருக்கிறார் என்றும் பதவியிலே வைத்துக் கொள்ள முடியுமா?
அவ ம்.
ஏன் அரசாங்கத்துடைய காரை வாபஸ் கொடுத்தார்? ஏன் ராஜினாமா செய்தார்? அதையும் தவிர எம்எல்ஏ சீட்டை அப்பா அவர்கள் சபாநாயகர் ஏன் தேர்தல் கமிஷன் டெல்லிக்கு அந்த இடத்தில் வேகன்சி வந்து விட்டது, வெற்றிடம் வந்து விட்டது என்று ஏன் எழுதினார்? அப்படி இருக்கும்போது ஏன் அவரை ஒரு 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 பாதுகாக்க வேண்டும்?
ம்.
சார், நம்ம முன்னாடி நேர்காணல்லே பேசுறப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, வரும் நாட்கள்ல பார்த்தீங்கன்னா, அமைச்சர்கள்லாம் சிறைக்கு செல்வாங்கன்னு. அதே மாரியே பார்த்தீங்கன்னா, பொன்முடிக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு சார். நம்ம கடைசியா பேசின நேர்காணல் முடிஞ்ச உடனே தண்டனை குடுத்திருக்காங்க. சார், இப்ப பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய நாட்கள்லயும் இன்னும் ஒரு பத்து, பதினோரு எம் அ அமைச்சர்கள்லாம் வந்துட்டு உள்ள போலான்ற ஒரு தகவல்லாம் வருகிறது. உங்களோட கருத்து எப்படி சார்?
பத்து பதினஞ்சு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அனைவருமே ஊழல் கட்சி தான். அது பணத்தை வச்சுட்டே எதுவாக இருந்தாலும் பிசினஸ். என்னுடைய உறவுக்காரர் அக்கால மரணம் அடைந்தால் அவருக்கு டெத் சர்டிபிகேட் கேட்கணும்னா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறாங்க, ஒரு பர்த் சர்டிபிகேட்னா ஆயிரம் ரூபாய் கேட்கறாங்க. இதுதாங்க அரசியல்.
ம்.
ஆக அண்ணாமலை சொல்லுகிறார் பதினோரு பேர் என்று, அதற்கு நான் அவருக்கு மரியாதை கொடுத்தாலும் என்னுடைய பட்டியலில் எனக்கு தெரிந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக கிடைக்கக்கூடிய பட்டியலில் ஐந்து பேர்கள் முக்கியம். அதுல ரெண்டு பேர் வந்துட்டாங்க, வெளில வந்துட்டாங்க. முன்னும் மூணு பேர், துரைமுருகன்,
ம்.
அனிதா ராதாகிருஷ்ணன், தங்கம் தென்னரசு.
வரும் நாட்கள்ல.
துரைமுருகன் ஃபர்ஸ்ட். துரைமுருகன் அந்த அந்த அம்பேர் ஆயிடுச்சுன்னா அவரும் ஒரு அமைச்சர், பதவி இல்லாத அமைச்சரா உட்கார்ந்துருப்பார், இலாக்கா இல்லாத அமைச்சரா.
இல்ல, அதற்கு காரணம் காட்டி தான் இப்போ வந்து முன்கூட்டியே உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அ மருத்துவமனைக்கெல்லாம் சென்று வருகிறாரா சார்?
அப்படி பார்க்க போனீங்கன்னா நாளைக்கு பட்ஜெட் செஷன் வரப்போகுதுங்க செந்த சரத்குமார் தமிழகத்தில்.
உங்களோட ம்.
அந்த பட்ஜெட் கூட்டத்தில் இவருக்கு பத்திரிகை, அதாவது அந்த சீக்கிரட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வரும், எந்த வரி போட போறாங்கலாம் சொல்லிட்டு அந்த வரி பார்த்துட்டு இருப்பாரா இவரு?
ம்.
அமைச்சர் வந்து பதவி இல்லாத ராஜினாமா செய்தாலும் எப்படி அமைச்சராக இருக்கிறார் பொன்முடி, செந்தில் பாலாஜி? அது தமிழக மக்களினுடைய வரிப்பணம் வீணாகவில்லையா? உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டாரு, இது அவங்க அப்பா வீட்டு சொத்தை கொடுத்து கொடுக்குறாரு மு க ஸ்டாலின் தம் புதல்வர் udhayanidhi ஸ்டாலின்.
ம்.
என்னங்க இது அநியாயம் நடக்குதுங்க தமிழ்நாட்டுல, அசிங்கம் நடக்குதுங்க.
இதோட பின்விளைவுலாம் சந்திக்க எப்படி சார் என்னவா இருக்கக்கூடும் சார்? இப்படி மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை விமர்சிக்கிறாங்க. தமிழகத்தில தொடர்ந்து.
இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொதுமக்கள் அதற்கு தக்க பாடம் புகுத்துவார்கள். அது மொத்தம் வெயிட் பண்ணணும்னு ஆறு மாசம் தானே இருக்குது, நான் அஞ்சு மாசம் தானேங்க, சரியா இருக்கு.
ம்.
மோளம் கொட்டிட்டு வாங்க சார். பொங்கல் பரிசு கிடைச்சிடும் துரைமுருகனுக்கு.
ம்.
அதுக்கப்புறமா தமிழ் புத்தாண்டு போது ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு திமுகவுக்கு மோளம் வாசிடுவாங்க, நாதஸ்வரம் பீம் பீன்னு.
சார், இப்போ அ பிரதமர பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் வந்து நேர்ல சந்திச்சு பேசினாரு. அப்போ வந்து வெள்ள பாதிப்பு குறித்துலாம் பேசியிருப்பார்ல சார். அப்ப ஏன் சார் நிதியமைச்சர் வந்து இங்க தமிழ்நாட்டுல ஆய்வு செய்வதற்காக வந்தாங்க. ஆனா திமுக வந்து அவங்கள வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. அரசியல் பண்றாங்க அப்படின்னு.
திமுக வந்து எப்ப பார்த்தாலும் அவங்க அழுதுட்டே இருப்பாங்க சார். ஒழிகன்னுவாங்க, பணம் இல்லைன்னுவாங்க, மாநில சுயாட்சின்னுவாங்க. திமுக காரர் யாராவது ஒருத்தர் சிரிச்சு பார்த்திருக்கீங்களா?
குறை சொல்லி தான் பார்த்திருக்கேன்.
அப்படித்தான் இருப்பாங்க.
ம்.
அதுதானே அதுதானே அவர் தீராத குறைதான் திமுக என்று சொல்கிறார்களே. எப்போ கருணாநிதி ஐயா இருந்த பொழுதும் சரி, ஐயா மு க ஸ்டாலின் இருந்த போதும் சரி, இருக்கிற போதும் சரி, நரேந்திர மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிக, கவர்னர் ஒழிக, அப்ப இப்ப யார் தான் வாழறது?
ம்.
இவங்க தானே. சோ தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், இன்னும் மூன்று அமைச்சர்கள் வரிசையில் இருக்கிறார்கள், கூவில் கியூவில் இருக்கிறார்கள். அவர்கள் ஜனவரி பத்து பதினைந்து தேதி பொங்கல் பரிசு கிடைத்துவிடும் அவருக்கு என்று தான் வட இந்தியாவில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகத்தில் பேசிக் கொள்ளுகிறார்கள் சரத்குமார்.
இப்ப ஆனந்த வெங்கடேஷ் திரும்ப பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்துக்கு வராரு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா, பலர் கலக்கத்துல இருக்கிறதாவும் கூறப்படுகிறது சார். இந்த மூணு பேர தாண்டியும் பல அமைச்சர்கள்.
யாருக்கு கோர்ட்டுக்கு வரப்போறாங்க? யார் சொல்றாங்க?
அண்ட் ஆனந்த் வெங்கடேஷ் சார்.
ஆமா, ஆனந்த் வெங்கடேஷ் வந்து ஒரு திம்ம சொப்பனமாக இருக்கிறாரே.
நீ ம். ம்.
திமுகவிற்கும் சரி, அனைத்து கட்சிகளுக்கும் சரி, கண்டிப்பாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அவருக்கு சட்ட ரீதியாக சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் கூட பாராட்டு தெரிவித்து விட்டார். அதனுடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் சரத்குமார்.
பொறுத்திருந்து பார்ப்போம். வரும் நாட்கள்ல நீங்க சொன்ன மாரி நடக்குதா அப்படின்றத. சார் இப்போ இவரு திருமாவளவன் பார்த்தீங்கன்னா, பழைய வாக்குமுறையை கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு நாங்க போராட்டம்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாரே சார். உங்களோட கருத்து என்ன சார்?
சிரிக்கிறதா கருத்து வேற எனக்கு. ஆனா இந்த பாருங்க ஐயா திருமாவளவன் அவர்களே, இந்த போன் எதுக்காக வச்சிருக்கீங்க? உங்க போன்ல வந்து எல்லாமே வந்துருதுங்களா? இதுல நீங்க என்னென்ன இது பாருங்க, ஒரு அப்ளிகேஷன் எத்தனை அப்ளிகேஷன் வச்சுக்காங்க பாருங்க. அவன் வச்சுக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இதை வந்துடுது. பேங்க் டிரான்சாக்ஷன் மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்பர் மூலமாக. சரத்குமார், நீங்க எப்ப லேட்டஸ்டா பேங்க்குக்கு போனீங்க?
ம்.
யாராவது பேங்க் போறாங்களா இப்பெல்லாம்?
இல்ல சார். நான் எல்லாம் மொபைல்ல.
பேங்க்ல கியூ இருக்குது, பேங்க்ல கியூ கியூ இருக்குதா?
ம்.
ஐயா திருமாவளவன் பழைய காலத்தில் நிற்காதீங்க. தலித் மக்களுக்கு அம்பேத்கர் செய்ததை விட நல்ல எண்ணத்துடன் தலித் மக்கள் மக்கள் உயர வேண்டும். நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து தலித் மக்களுக்கும் மூன்று கோடி தலித் மக்களுக்கு கழிவடை கருத்து கொடுத்திருக்கிறார் வட இந்தியாவில், தென்னிந்தியாவில், தமிழகத்தில், அனைத்து இந்தியாவிலும். ஆனால் செந்தில்குமார் போன்ற எம்பிக்களோ கருவறை என்கிறார்கள், தயாநிதி மாறனோ கழிவறை என்கிறார். அந்த கழிவறை கட்டி கொடுத்தது நரேந்திர மோடி தான். ஐயா சரத்குமார் அவர்களே, தங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது நரேந்திர மோடிக்கு சாதகமாக இருக்கிறது. அதை திமுகவினர் புரிந்து கொள்ளவில்லை.
ம்.
வறட்சி நிவாரணம் என்று கேட்கிறார்களே கர்நாடக அரசாங்கத்தில் இருந்து, ஆனால் வெள்ள நிவாரணம் கேட்கிறார்கள் தமிழகத்திலிருந்து. நரேந்திர மோடி என்ன பண்ணுவாருங்க? ஒரு இடத்துல வெள்ளம், ஒரு இடத்துல வறட்சின்னா ரெண்டு பேருக்கு சரி சமாதானம் பண்ணியாகணும். இவர் தென்னிந்தியா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு? தமிழ் கொங்கு நாட்டுக்கு என்ன செஞ்சாரு மு க ஸ்டாலின்? ஏன் வஞ்சனை செய்கிறார்?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா ஜனங்க? திமுக என்பது திமுக என்பது மிகவும் கடினமான நிலையில், எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள்.
ம்.
போக போக இருக்கக்கூடிய நெருக்கடியெல்லாம் பார்த்தா திமுகவிற்கு நெருக்கடி அதிகமாகிவிட்டது. சிவன் கழுத்தில் எப்படி பாம்பு சுற்றி இருக்கிறதோ அதே மாதிரி மு க ஸ்டாலின் கழுத்திலும் பாம்பு சுற்றி இருக்கிறது. அவருக்கு அந்த பாம்பு இறுக்கி பிடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் திமுக என்பது படு படு தோல்வி அடைந்துவிடும் என்று தான் கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. சரத்குமார்,
சார். சார் இப்ப திருமாவளவன் சொன்னது என்ன க ரீசனா இருக்கும் சார்? ஏன் வந்து பழைய முறைய கேட்கிறாரு? எல்லாம் டிஜிட்டல்ஸ்ல போயிட்டு இருக்கும்போது இவரு மட்டும் பழைய முறை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு.
நீ நீ கேட்ட கேள்வி கரெக்ட். அது அவர் வந்து புதுசு புதுசா சொல்லுவாரு. காரணம் என்ன, அவர் தோத்து போயிடுப்பாரு. இந்த வாட்டி எட்டாயிரம் ஓட்டு அவர் ஜெயிச்சாருங்க. இந்த வாட்டி அவர் நிச்சயம் தோத்து போயிடுவாருங்க.
ஆ.
இந்த இந்த வாட்டி எழுதி வச்சுங்க சர சரத்குமார், நீங்க நான் வந்து ஜோசியம் சொல்றேன் இல்லை, பொதுமக்கள் திருமாவளவனிடம் இருந்து விலகி விட்டார்கள்.
ம்.
பொதுமக்கள் திருமாவளவனை தோற்கடிக்க இருக்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், உலகமே டிஜிட்டலைஸ்ல போகுது. இந்தியா சந்திரன்ல போய் உட்காந்துட்டாங்க. இந்தியா கொடி இறங்கிடுச்சு, இந்தியா கொடி அங்க. இவர் என்னடான்னா பாதாளத்துல போறாரு கீழே கீழே.
ம்.
என்னங்க இது? அவர் போறது, அவர் சொல்வதற்கு ஒரு காரணம் என்ன என்று கேட்டால், ஏழை எளியவர்களை ஏழைகளாக வைக்க வேண்டும் என்று தான் திருமாவளவனுடைய கணக்கு. பணக்காரனாகவே கூடாது. ஆனால் நரேந்திர மோடியோ பணக்காரன் ஆக்கி வருகிறார். அனைவரும் ஒற்றுமை, அனைவரும் ஒற்றுமை, சப்க சாத் சப்க விகாஸ் சப்க விஸ்வாஸ் சப்க பிரயாஸ் அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அனைவருக்கும் ஒற்றுமை. இருநூத்தி ஐம்பது கோடி பேருக்கு ஊசி போட்டாரு கொரோனா. இப்ப பாருங்க திருப்பி கொரோனா வருது. எலிக்கு ஊசி போடுற மாதிரி போடுறாருன்னாரு இதே திருமாவளவன். ஐயா நீ எப்ப போட்டுட்ட ஐயா? ஐயா நீங்க எப்ப போட்டுருந்தீங்க ஐயா? ஐயா திருமாவளவனே, திருமாவளவன்லாம் பாச்சா இனிமேல் படிக்காதுங்க. ஜனங்கள்லாம் முன்னாடி வந்துட்டாங்க, இப்ப முன்னாடி வந்துட்டாங்க.
Okay sir.
இளைஞர் சமுதாயம், இளைஞர் சமுதாயம் என்பது தலித் சமுதாயம் நரேந்திர மோடியை பார்த்து, அண்ணாமலையை பார்த்து, பொண்ணு எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்றவர்கள்லாம் பார்த்து எங்கேயோ வந்துட்டாங்க வெளில.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. அதை பார்த்து தான் அலறுகிறார்கள் சீமான் போன்றவர்களும் சரி, திருமாவளவன் போன்றவர்கள். அதனால பழைய பழைய வாக்குச்சீட்டு கேட்கிறார். ஏ அத ஐயா பார்லிமெண்ட்டே பேப்பரே கிடையாது ஐயா, பேப்பர்லெஸ் பார்லிமெண்ட்டுங்கிறாங்க. இவர் என்னடா பேப்பர் வேணுங்கிறாரு.
இல்ல அதுக்காக நாங்க தமிழகத்துல போராட்டம்லாம் அறிவிச்சிருக்காரு சார். இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல.
வளர்க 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 வாழ்க.
ம். சார் இப்ப தயாநிதி மாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, வடமாநிலத்தவர் குறித்தும், ஹிந்தி மொழி குறித்தும் பேசினது சர்ச்சையா இருக்கு. இதோட பின்னணி என்னவா சார் இருக்கும்? ஏன்னா இப்போ இந்தியா கூட்டணியில நிதிஷ்குமார் ஹிந்திய கத்துட்டு வாங்கன்னாரு.
அவர் அவர் ஆமா, இந்தி கத்துட்டு வந்தாரு. அந்த கோபத்தை தான் இவர் பேசியிருக்காரு. அது தவிர தயாநிதி மாறன் இந்தியாவிலேயே எட்டு பணக்காரர்கள் ஒரு பணக்காரர். திமுகவில் வங்கம் வகித்தாலும் குட்டி அதானி என்று சொல்லுகிறார்கள், மினி அதானி என்று சொல்லுகிறார்கள் தயாநிதி மாறனை. திமுகவில் எட்டு குட்டி அதானிகள் இருக்கிறார்கள். ஜெகத் ரக்ஷகன், அருண், நம்ம கே நேரு, பொன்முடி, எல்லாம் ஒருத்தருக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு குறைஞ்சு கிடையாது, ஒரு லட்சம் கோடி குறைஞ்சு கிடையாதுங்க.
ம். சார், இப்ப ராகுல் காந்தி பதினாலு மாவட்டத்துல வந்து பேருந்து பயணம் யாத்திரைலாம் தொடங்குறதா இன்னைக்கு காலைல செய்திகளா வந்துச்சு. உங்களோட கருத்து என்ன சார்?
கண்டிப்பாக அவர் வழக்கு வைத்து எதிர்கட்சி என்பது இந்தியாவில் வேண்டும். குறிப்பாக ராகுல் காந்தி எதிர்கட்சியாக இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அவர் பிரதமர் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம் என்ன என்று கேட்டால், வட இந்தியாவில் ராகுல் காந்தி யாருமே கேட்பது கிடையாது, கண்டு கொள்வது கிடையாது, பேசிப்பது கிடையாது, இக்னோர் பண்றாங்க எல்லாரும்.
ம்.
ராகுல் காந்தி ஒரு ஏளன பொருளாகி விட்டார், கேலி பொருளாகி விட்டார். சோ அந்த பின்னணியில் பார்த்தால் ராகுல் காந்தி என்னதான் சொன்னாலும் சரி, முக்கி முக்கி அடிச்சாலும் சரி, நாற்பது சீட்டுக்கு மேல வராதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில். அந்த மாதிரியான சூழ்நிலை வட இந்தியாவில் வந்து விட்டது. எங்க ராமர் கோவிலுக்கு இன்விடேஷன் வந்தா போக மாட்டேன்னா என்ன அர்த்தங்க? காரணம் என்ன என்று கேட்டால் முஸ்லீம் வாக்காளர்கள் போயிடுவார்களோ என்ற பயம்.
அப்ப இந்து மக்கள் மீது அக்கறை இல்லையா சார்? இந்த இந்திய கூட்டணிகளுக்கு.
அது வந்து இந்து இது வரைக்கும் சோனியா காந்தி ஒரு இந்து கோவில் கூட போகலன்ட்டு நான் தினமலரில் படிச்சேன் போன வாரம். அந்த அம்மா பட்டியல கொடுத்துருக்காங்களே, அந்த டெல்லி உஷுங்கிற இடத்துல படித்தேன் முழுக்க முழுக்க.
ம்.
அதுல இந்து கோயிலுக்கே போறது கிடையாது. அந்த அம்மாவுக்கு என்ன இருக்கா? அந்த அம்மா வந்து இந்து ம குடிமகனானாலும் இந்து ஆகவில்லையே. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் டிஜிட்டல் சில்ட்ரன் நரேந்திர மோடியையும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு வந்ததையும் எம்ஜிஆர் போன்றவர்களெல்லாம் இதத்தையும் மறுமலம், அதாவது மறுமலர்ச்சி வந்து விட்டது தமிழகத்தில். அது வைகோ வைத்திருக்கக்கூடிய கட்சி பெயரை நான் சொல்லவில்லை, இருந்தாலும் மறுமலர்ச்சி தமிழகத்தில் வர puthiya thalaimurai வந்தாகிவிட்டது தமிழகத்தில்.
சார், இப்ப udhayanidhi பேசுறத எப்படி சார் பாக்குறீங்க? உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு அரசியல் புரிதல் இல்லாம இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு குறை சொல்லி ஒரு நகைச்சுவையா, அப்பன் வீட்டு காசா அப்படின்றது எல்லாத்துலயுமே அதே வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க சார்?
ஒன்னே ஒன்று சொல்றேங்க, நான் வந்து என்ன தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம்.
udhayanidhi ஸ்டாலின் வந்து போக போக ஒரு ராகுல் காந்தி மாதிரி ஒரு கேலி பொருளாகி விடுவாரோ என்ற ஒரு அச்சம் கூட எனக்கு வர ஆரம்பித்து விட்டது. அவருடைய தாத்திய தகப் அதாவது மூதாதையரை மு கருணாநிதி ஐயா அவர்களை நான் நன்றாக அறிவேன், மிக மிக நன்றாக அறிவேன்.
ம்.
அவருக்கு போய் இந்த மாதிரியான ஒரு பேரன், நல்ல இணக்கத்துடன் இருக்கக்கூடியவர் இப்படியெல்லாம் ஒரு செங்கலை கொண்டு காமிக்கிறாரு, முட்டையை காமிக்கிறாரு, முட்டை இதெல்லாம் என்னங்க கேலி பொருளா இல்லைங்க. ஜனங்க நீ சினிமாவில் நடிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. ஆனாலும் எந்த விதத்தில் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு மரியாதை கொடுத்து ஒரு செங்கோலை புது நாடாளுமன்றம் ஆரம்பித்த போது கொண்டு போனாரே, அந்த செங்கோலினுடைய சிறு வடிவம் நான் வைத்திருக்கிறேன், தாங்களிடம் காண்பிக்கிறேன் பாருங்கள்.
இதற்கும் udhayanidhi பேசுனதுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
இதை நான் பரிசு பொருளாக தர இருக்கிறேன் அவருக்கு. udhayanidhiக்கு இன்று நான் பார்சல் செய்ய இருக்கிறேன். ஐயா, இந்த செங்கோலை வச்சுங்க கையில, தயவுசெய்து வாயை மூடி நிறுங்க, என்னுடைய பரிசு பொருளாக தர இருக்கிறேன்.
ம்.
அவர் அதை எடுத்துக்கொண்டாலும் சரி, திருப்பி அனுப்பினாலும் சரி, வாய் அடக்கம் தேவை. அதுதான் என்னுடைய கருக்கோள். போராத குறைக்கு சரத்குமார் அவர் நிறைய பதவியில வரணுங்க. இன்னும் அதிகமா பேசினா பதவிக்கு வர முடியாதுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அபியூஸ் பண்றீங்களோ, கெட்ட வார்த்தை சொல்றீங்களோ, அதுக்கு அடுத்த மாதிரி எதிர்கட்சியிலும் கெட்ட வார்த்தை சொல்லுவாங்க. அப்ப நீங்க எங்க மூஞ்சி வச்சுப்பீங்க?
இல்ல தொடர்ந்து அவருக்கு யாரு பதிலடி கொடுத்தாலுமே அவர விமர்சிச்சு நான் வந்து அவங்க அப்பன் வீட்டு காசு கேட்கல, மாண்புமிகு அப்படின்ற ஒரு நகைச்சுவை புரிதலா பேசுறாரே சார்.
அந்த நகைச்சுவை வந்து சூரிய அறுசுவையாகிவிடும். பார்த்து கொண்டே இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலுக்கு பிறகு அந்த நகைச்சுவை என்பது அறுசுவை ஆகிவிடும், இனிப்பாகிவிடும், கசப்பாகிவிடும், தித்திப்பாகிவிடும், கசப்பு எல்லாம் இதுவும் சேர்ந்துடும்.
Okay sir.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்காக பிறகு கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும்.
ம். மாட் ம்.
அதற்கு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றாகிவிட்டால் திமுக என்பது அதிமுக இருக்கக்கூடிய அவல நிலையில் சென்றுவிடும் என்று தான் அரசியல் கணிப்பாளர்கள் கருதுகிறார்கள்.
சார் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதிமுக பொதுக்கூட்டத்துல அ மாற்றந்தாய் மனப்ப மனப்பான்மையுடன் தேசிய கட்சிகள்லாம் செயல்படுகிறதுன்னு சொல்றாரே சார். திரு எடப்பாடி பழனிசாமி.
அப்ப என்ன அவர் ஆர் எஸ் பாரதி சொன்ன சரியாச்சு இல்லை? கூட்டாளி, பங்காளி, விருந்தாளி அப்படிலாம் சொன்னார் பாருங்க ஆர் எஸ் பாரதி. திமுக அதிமுக ஒண்ணுதானே? அப்போ எடப்பாடி பழனிசாமியும் திமுக மு க ஸ்டாலின் ஒன்னாராங்களா? அப்போ எதிர்கட்சி இல்லையா தமிழ்நாட்டுல? பாஜக பாஜகவை பார்த்து பயந்து விட்டார்களா? அப்ப காங்கிரஸ் இருந்து ஒதுங்குகிறதா திமுக? பாஜகவிலிருந்து ஒதுங்கிட்டாங்க அதிமுக. காங்கிரஸிலிருந்து எப்பொழுது ஒதுங்க இருக்கிறார்கள் திமுக? அது சொல்லுங்க.
இல்ல அவ அ அவரு ரெண்டு கட்சியுமே சேர்த்து தான் சொன்னாரு. பாஜகன்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்லல. த காங்கிரஸ் வந்தாலும் இப்படிதான் மாற்றந்தாய் மனப்பான்மையுடன் தமிழகத்தை பார்க்குது. பாஜகவும் இப்படிதான் பார்க்குது அப்படின்னு குறிப்பிட்டு தான் சொன்னாரு. ரெண்டத்தையும் இணைச்சு தான் சொன்னாரு.
ஆமா, அப்ப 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 வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கத்துல அம்மையார் ஜெயலலிதா பதவி வகித்தார்களே, அப்ப எம்ஜிஆர் இருந்த போது காங்கிரசுடன் பதவி வகித்தாரே சரண் சிங் அரசாங்கத்தில், பாலா பழனூர், சத்தியவாணி முத்து போன்ற அப்பெல்லாம் மாற்றாந்தானமான இல்லையா? தம்பிதுரை மந்திரியா இருந்தார் அப்ப இல்லையா? கடம்பூர் ஜனார்தன் மந்திரி இருந்தார் அப்ப இல்லையா? செந்தில் அவர்னு நிறைய பேர் மந்திரியா இருந்திருக்காங்களே அதிமுக இருந்து பாஜக அரசாங்கத்துல.
சரி சார். சார் இப்போ ம்.
என்ன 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 ஒன்னே ஒண்ணுங்க சரத்குமார், தமிழக அரசியலில் இளைஞர் சமுதாயம் அறுபத்தைந்து சதவீதம் வந்தாகிவிட்டது. அவர்களுடைய ஆதிக்கம் இனி இருக்கும். அவர்கள் சோடக்கூடிய ஒரு ஓட்டு என்பது திமுகவையும் அதிமுகவும் எடுத்து அண்ணாமலை போன்றவர்களும் சீமான் போன்றவர்களுக்கும் ஈவன் விஜய் ஜோசப் போன்றவர்கள்லாம் அரசியல் வந்தால்தான் இந்திய அரசாங்கமும் சரி, இந்திய அரசியல் கட்சிகளும் சரி, தமிழக அரசியல் கட்சிகளும் தலை ஓங்கும்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். சார், இப்போ அந்த காஷ்மீர் மக்களுக்கு வந்து காசா நிலைமை ஏற்பட போகுது அப்படின்ட்டு பரூக் அப்துல்லா சொல்லியிருக்காரு சார். அந்த நிலைமைக்கு சென்றுகிட்டு இருக்கிறதா? நாடு பிரதமர் அப்படி விட்டுருவாருங்களா?
இல்ல, அவர் அந்த அவர் தூண்டி விடுறார். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை இந்தியா இணைக்க இருக்கிறது. அதை பார்த்து தான் வைத்தெறிகிறார் நம்ம பரூக் அப்துல்லா போன்றவர்கள். ஆனால் பரூக் அப்துல்லா அப்படி சொல்லும் பொழுது பரூக் அப்துல்லாவினுடைய மகன் ஓமர் அப்துல்லா ஒரு செய்தி வாசிப்பவருடன் அயல் நாட்டில் சுற்றி கொண்டிருக்கிறாரே, அதை பற்றி ஏன் நான் தன்னுடைய காசா அமைப்புக்கு பறிபோகும் பரிதாபம் காட்டும் பரூக் அப்துல்லா பேசவில்லை? காரணம் என்ன என்று கேட்டால், காசா போன்ற இடங்களிலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை உசுப்பி விடுவதற்காகத்தான் செய்கிறார்கள். காஷ்மீர் நிலைமை மாறிவிட்டது. காஷ்மீரில் த்ரீ செவன்டி ஆர்டிகிளுக்கு நிராகரித்த பொழுது எப்படி சுப்ரீம் கோர்ட் அதற்கு அனுமதி வந்ததோ தந்ததோ, அதற்கு பிறகு காஷ்மீர் என்ற பிரச்சனையை அகில உலக மேடைகளில் யாருமே பேசுவது கிடையாது, இன்க்ளூடிங் பாகிஸ்தான். ஏன் இவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு? ஹமாஸ் போன்றவர்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களே, பாகிஸ்தானுடைய ஒரு ஏஜென்ட்டாக செயல்படக்கூடிய நேஷனல் கான்ஃபரன்ஸ் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாமே இப்படி பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா சொல்லிவிட்டார். அதற்கு மேல் நாம் என்ன கருத்து சொல்ல வேண்டும் சரத்குமார்?
சார், இப்போ நேயர்களுக்கு தம் எக்ஸ்க்ளூசிவ் தகவலை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாம் சார்.
கண்டிப்பாக நேயர்களுக்கு ஒரே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் என்ன என்று கேட்டால், துரைமுருகனுடைய சுதந்திரமாக நடமாடக்கூடிய சூழ்நிலை இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்கும் என்று சொல்ல முடிகிறது. பிறகு அவர் பொன்முடி, செந்தில் பாலாஜி வரிசையில் வீட்டிற்கு ஆரம்பித்து விடுவார் என்று தான் ஸ்பெஷல். நான் இன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகத்திற்கு சென்று வந்தேன். தங்களுடைய ஆசிரியர் என்னுடன் பேசும்போது நான் கூட சொன்னேன், சிறப்பு தகவல் தருகிறேன் என்று. அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன என்று கேட்டால், கண்டிப்பாக தமிழகத்தில் இயற்கை சீற்றம் எவ்வளவு வேகமாக இருந்ததோ அதே மாதிரி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சீற்றமும் இருக்கும் என்பதுதான் சிறப்பு தகவல்.
சார், நேயர்களுக்கு புதிய தகவலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you. Namaskar. Namaskar.